அடேங்கப்பா, நம்ம திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இப்படி ஒரு தரமான பிளேஸா? இவ்வளோ நாள் இது தெரியாமல் போச்சே. உண்மையாகவே இந்த பிளேஸ் நான் ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். அப்படி ஒர்த்துன்னு சொல்கிற அளவுக்கு இந்த பிளேஸில் என்னதான் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு முருகன் கோயில். முருகன் கோயில் தானடா, இதில் என்னடா ஒர்த்து இருக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா அப்படி தான் நானும் நினச்சிட்டு போனேன். ஆனால் எல்லா முருகன் கோயில் போல இல்லாமல் இந்த முருகன் கோயிலுக்கு ஒரு தனி வரலாறே இருக்குது. அப்படி என்னடா வரலாறு இருக்குன்னு கேட்குறீங்களா? சாதாரண ஒரு முப்பத்தி ரெண்டு வயசான ஒரு பெரியவருக்கு வந்த கனவு தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய முருகன் கோயிலாக வளர்ந்து நிற்குதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆனால் அதுதான் நிஜம். ஆனால் ஆமாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அந்த ஊரை சேர்ந்த ஐயா ஜெயபால் என்ற ஒரு முப்பத்தி ரெண்டு வயசான ஒரு சாதாரண பெரியவருக்கு முருகன் தன்னோட கனவுல வந்து இங்கே ஒரு ஸ்தலம் வரப்போகுது, அதுக்கு நீ தான் பூசாரின்னு சொல்லி அருள்வாக்கு சொன்னதாகவும், அதை இவர் ஊருக்காரங்கிட்ட சொல்லும்போது ஊருக்காரங்க யாரும் நம்பலன்னு சொன்னதாகவும், அதுக்கப்புறம் இவர் கோவத்தில் காட்டுக்குள்ளே போய் நாற்பத்தெட்டு நாள் தவம் இருந்து ஊருக்காரங்களுக்கு தெரியப்படுத்தி அதுக்கப்புறம் இவரும் ஊருக்காரங்களும் சேர்ந்து தான் இந்த கோயிலை கட்டி முடிச்சதாகவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒர்க் பண்ண பிடிஓ ஆஃபீஸர்ஸ் அண்ட் ஃபாரஸ்ட் கார்டெல்லாம் சும்மா ஒர்க் பண்ணிட்டு போகாமல் இந்த கோவிலுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி பண்ணிட்டு போயிருக்காங்க. வாட்டர் சப்ளைக்கு ஒரு பிடிஓ ஆஃபீஸரும், எலக்ட்ரிசிட்டிக்கு ஒரு பிடிஓ ஆஃபீஸரும், அது மட்டும் இல்லாமல் கோவில் கட்டுறதுக்கு ஃபாரஸ்ட் கார்டெல்லாம் நிறையவே ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த கோவிலில் படி ஏறிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை கவனிச்சேன். அது என்னன்னா, சைடில் கல்வெட்டு மாதிரி ஏதோ பொருத்தி வச்சிருந்தாங்க. நான் கூட படிக்கட்டோட கவுண்ட்டு தான் அப்படி போட்டு வச்சிருக்காங்களோன்னு நினச்சேன். ஆனால் உத்து பார்க்கும்போது தான் தெரியுது, அது படிக்கட்டோட கவுண்ட் இல்லை, படி கட்டுறதுக்கு காசு கொடுத்த நன்கொடையாளர்களோட பேரை கல்லில் பொறிச்சு ஒவ்வொரு படிக்கட்டுக்கு நேராக பொருத்தி வச்சிருக்காங்க. இந்த கோவிலோட ஹிஸ்டரியை தெரிஞ்சுக்கிற ஆர்வத்தில் இதில் எத்தனை படி இருக்குதுன்னு கவுண்ட் பண்ணுறதே மறந்துட்டேன். படி ஏறிட்டு இருக்கும்போது வேறு எந்த முருகன் கோயிலையும் பார்க்காத ஒரு விஷயத்தை இங்கே கவனிச்சேன். அது என்னன்னா, மழை வெயிலுன்னு சொல்லி பக்தர்கள் யாரும் முருகனை தரிசிக்காம போகக்கூடாதுன்னு மழையிலேருந்து தப்பிக்கவும் வெயிலேருந்து தப்பிக்கவும் பக்தர்கள் நடந்து போகிற அந்த படிக்கட்டுக்கு மேலே டென்ட் மாதிரி போட்டு ஷீட் அடிச்சு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட முக்கியமான சிறப்பே இங்கே முருகன் மட்டும் இல்லை, முருகன் கோயிலுக்கு வந்துட்டு முருகனை மட்டும் வணங்கிட்டு போனா எப்படின்னு சொல்லி முருகனோட சேர்த்து விநாயகர், நவகிரகம், ஈஸ்வரன், ஆஞ்சநேயர், நாகாலம்மன், ஐயப்பன், ஓம் சக்தி மாரியம்மன் சொல்லி நிறைய சாமிகளை வச்சு ஒரு ஸ்தலமாக கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கோவில் உருவாக காரணமாக இருந்த ஐயா ஜெயபால் சுவாமிகள் படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும், கல்யாணம் ஆகிட்டு குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும், கல்யாணமே ஆகாமல் இருக்கிறவங்களுக்கும், அப்புறம் சொந்த தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் வார வாரம் வெள்ளிக்கிழமை அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னதானமும் போடுறாங்க. ஒரு பக்கம் முருகன் தெய்வம் அருள்வாக்கு அன்னதானம்னு இருக்க, அதுக்கு ஆப்போசிட்ல அப்படியே திரும்பி பார்த்தா ஏலகிரி மலையோட வியூ பாயிண்ட். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் ஏன் இந்த பிளேஸை ஒர்த்துன்னு சொன்னேன்னு. எல்லாம் சொன்னியே முருகேசா, இந்த கோவிலோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொன்னியான்னு கேட்குற உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. இந்த கோவில் திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் டு திருப்பத்தூர் ரோடு எர்ணாப்பட்டுன்ற ஊரை அடுத்து மெயின் ரோட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் ஊர் உள்ளே போனால் மயில்பாறைன்ற கிராமத்தில் இருக்குது.